இதுக்கு தேவையான காயின்னு பார்த்திங்கன்னா வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா தோலை உரிச்சிட்டு முழுசாக அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் பட்டாணி, ஃப்ரோசன் பட்டாணி, அதனால் இது சீக்கிரம் வெந்துருன்றதுனால அப்படியே போட்டிருக்கேன். வாழைக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, குடமிளகாய் கொஞ்சம், தக்காளி கட் பண்ணியிருக்கேன் ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் பீன்ஸ் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கேரட் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நான் இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு போட போகிற காய்கள். இதில் வந்து நீங்கள் வேறு என்ன வேணால் போடலாம். சவுச்சவ் போடலாம், நூல்கோல் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், ஸோ உருளைக்கிழங்கு போடலாம். இப்படி உங்களுக்கு பிடித்த காய்கள்லாம் சேர்க்கலாம். ஸோ இது இல்லாமல் இது கூட சேர்க்கறதுக்காக நான் கொஞ்சம் வேர்க்கடலையை ஊற வச்சுருக்கேன். ஸோ இது அரிசி பருப்பு அளவுன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 கப்பு அரிசி எடுத்திருக்கேன், அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம்பருப்பை நம்ம தனியாக கொஞ்சம் வேக போட்டு ஒரு 50 to 60% வெந்துடுற அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா சாதத்தில் குழையாம போயிடும். அதுக்காக முதல்லயே வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த துவரம்பருப்பு தனியாக வேக வச்சுருக்கலாம். பாருங்கள், வேக வச்சு ஒரு 3/4 பாகம், ஒரு 60 to 70% அது வெந்துருச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அரிசி வேக வைக்கிறதுல சேர்த்துருவோம். இந்த குக்கரில் நான் அரிசி வந்து 3/4 அழகு சேர்க்க போகிறோம், பருப்பு அரை அழகு, ஸோ 1.25 அழகு சேர்க்குறோம். ஸோ இதில் 4 கப்பு தண்ணி விடுறேன் நான். ஸோ தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கிற அரிசி முக்கால் கப்பு இதை சேர்த்துடுறேன். வேக வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துடுறேன். இதை நல்லா கிளறிட்டு இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இதை ஹையில் வச்சுருக்கேன். பட் நல்லா காற்று வரும்போது நம்ம ஒரு விசில் விட்டுட்டு லோவில் வச்சுட்டோம்னா மீதி 3 விசில் லோவில் போட்டுடலாம். ஸோ காற்று வருது. இப்போ நான் விசில் போட்டுடுறேன். இது சின்னதாக்கிடுறேன். சின்னதாக்கிட்டு நான் 3 விசில் வந்த உடனே நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். 3வது விசில் வந்துடுச்சு. இப்போ நான் இதை இறக்கி வச்சிடுறேன். நான் வந்து குக்கர் தான் வைக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க. கடுகு தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் போடணும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் கடுகு ஒரு ஸ்பூனும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துடுறேன். வெந்தயம் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அடுத்ததாக கடுகு சேர்த்துடலாம். இப்போ நான் கடுகு சேர்த்துடுறேன். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். வெடிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. நல்லா வெடிக்க விடுங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். நான் வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்க்குறேன்.
வெங்காயம் பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் வறுத்துடலாம். இப்போ பீன்ஸை சேர்த்துடலாம். பீன்ஸை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ எல்லா காயும் நம்ம சேர்த்துடலாம். அதில் கேரட்டை சேர்த்துட்றேன். அடுத்ததாக தக்காளி சேர்த்து வதக்கிடுறேன். நல்லா தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா மீதியை சேர்க்கலாம். வாழைக்காய், கேப்சிகம், குடமிளகா, பட்டாணி. நான் வந்து ஃப்ரோசன் பட்டாணி, அது சீக்கிரமாக வெந்துடும், அதனால் அதை நான் போடல. அதனால் அதெல்லாம் கடைசியாக சேர்க்கலாம். இது நான் வதங்கட்டும் நல்லா. இப்போ நான் இதையும் சேர்த்துடுறேன். ஸோ இதில் அடுத்ததாக சாம்பார் பொடி. சாம்பார் பொடி நான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். பட்டாணியும் சேர்த்துடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். இது வந்து காஞ்ச பட்டாணி தான். இதை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். கடைசியாக வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கலாம். ஸோ நான் இது வரைக்கும் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சம் நல்லா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துருவேன். பெருங்காயம் சேர்க்குறேன். நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் பெருங்காய தண்ணி இது சேர்க்குறேன். இது ரொம்பவே வாசமாக இருக்கும். இதில் உப்பும் சேர்த்துடுறேன் நான். ஸோ இதில் புளி தண்ணியும் நான் சேர்த்துடுறேன். இப்போவே ஹைலியே தான் விட போகிறேன். 2 விசில் விட போகிறேன். இப்போ காற்று நல்லா வருது, நான் விசில் போட்டுடுறேன். அதே டைமில் இன்னொரு பேன் பற்ற வைக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு பொடி அரைக்க போகிறோம். இந்த பொடிக்கு தேவையானது என்னென்னா, வெந்தயம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். 4 மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் வறுத்து நம்ம பொடி பண்ணணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு இதில் மிளகாவை போட்டு வறுத்து எடுத்துடலாம். இன்னும் ஒரு விசில் வந்து நிறுத்திடலாம்.
கடலைப்பருப்பு துவரம் பருப்பு முதல்ல வறுத்துக்கிறேன். இது ஓரளவு வறுப்பட்டுருச்சு. இப்போ வெந்தயத்தை சேர்த்துட்றேன். அடுத்ததாக தனியா சேர்த்துட்றேன். இப்போது மிளகு சீரகம் ரெண்டு சேர்த்துட்றேன். இது வந்து சின்ன தீயில வச்சு இது நிதானமாக நீங்கள் வறுத்தா தான் நல்லா வரும். இது எல்லாம் பொரியுது பாருங்கள், நல்ல வாசனை வருது. இப்போ இந்த டைமில் நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்றேன். கருவேப்பிலை போட்ட உடனே எப்படி வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். இதை ஒரு தட்டில் மாற்றிடுறேன். இதை மிக்சியில் போட்டுட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இதை அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு 90% மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, அந்த அளவுக்கு அரைச்சிருக்கு. இப்போ இதை திறந்துடுவோம். நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே கொதிக்கட்டும். எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். பாருங்க, சாதம் பருப்பு நம்ம வேக வச்சது எவ்வளோ நல்லா குழஞ்சி எவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்கள். இதை நம்ம இதில் சேர்த்துருவோம். சேர்த்துடுறேன். இது கொஞ்சம் தண்ணியாக தெரியுது. இது கொதிக்க கொதிக்க திக்காயிடும். அதே மாதிரி ஆறும்பொழுது இன்னுமே திக்காயிடும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்க்கணும். இந்த பொடி மீந்ததுன்னா கவலைப்படாதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே சாம்பார் பண்ணும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடியோட கூட சேர்த்து போடலாம். இந்த முக்காழாக்குக்கு இது ஃபுல்லாகவே பொடி கரெக்டாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். ஆக்சுவலி தேங்காய் எண்ணெய் ஆர் நெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போவே கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இறக்கி வச்சோம்னா இன்னுமே கட்டி ஆகிடும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் நெய் போட்டுடலாம். நான் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்றேன் இதில். உப்பு போடல, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். நிறைய மசாலா நம்ம போடும்போது அந்த உப்பு வந்து அளவு மாறுது. பாருங்க, இப்போவே கட்டி ஆகிடுச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு ஒரு கிளறு கிளறி ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் சாம்பார் சாதம். இது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் சாப்பிட்றதுக்குள்ளே இது பார்த்திங்கன்னா நல்லா கட்டி ஆகிட்டோம். கரெக்டாக சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். ஸோ இதுதான் சாம்பார் சாதம். செய்து பாருங்கள்.